சற்றுமுன் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினர் kumbakonamத்தில் கைது செய்யப்பட்டனர். கமல் மற்றும் நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திடீர் போராட்டம் நடத்திய விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதனால் kumbakonamத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நீ வேற அங்கே நின்று விட மாட்டேன், நீ தான் போய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பார்ப்பனிய கைகூலி,
பார்ப்பனிய கைகூலி.
கமல்ஹாசனை கண்டிக்கின்றோம்,
கமலஹாசனை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பார்ப்பனிய கைகூலி, சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம், பட்டியலின மக்கள் மீது,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பார்ப்பனிய கைகூலி. சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம். பட்டியலின மக்கள் மீது இழிவான கருத்துக்களை
இழிவான கருத்துக்களை, பட்டியலின மக்கள் மீது,
பட்டியலின மக்கள் மீது
கமல்ஹாசனை கண்டிக்கின்றோம், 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 பார்ப்பனிய கைகூலி,
கமலஹாசனை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பார்ப்பனிய கைகூலி.
பார்ப்பான்.
கண்டிக்கின்றோம்.
இழிவான கருத்துக்களை, திணிக்கின்ற நடிகர், கமல்ஹாசனை கண்டிக்கின்றோம், தொடர்ந்து தமிழக, மக்களை இழிவாக
இழிவான கருத்துக்களை திணிக்கின்ற நடிகர் கமலஹாசனை கண்டிக்கின்றோம். தொடர்ந்து சமூகத்தை பார்க்கின்ற பார்க்கின்ற நடிகர் சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம்.
நடிகர், சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பார்ப்பனிய கைகூலி,
பார்ப்பனிய கைகூலி.
கமலஹாசனை கண்டிக்கின்றோம், பட்டியலின மக்களை,
கமலஹாசனை கண்டிக்கின்றோம். பட்டியலின மக்களை
இழிவாக சித்தரித்து,
இழிவாக சித்தரித்து
படம் எடுத்த கமலஹாசனை கண்டிக்கின்றோம், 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 பட்டியலின மக்கள் மீது, தவறான கருத்துக்களை,
கமலஹாசனை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பட்டியலின மக்கள் மீது தவறான கருத்துக்களை
திணிக்கின்ற கமலஹாசனை, கருத்துக்களை கண்டிக்கின்றோம், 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 பட்டியலின மக்கள் மீது,
திணிக்கின்ற கமலஹாசனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பட்டியலின மக்கள் மீது
இழிவான கருத்துக்களை,
இழிவான கருத்துக்களை
திணிக்கின்ற கமலஹாசனை, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
திணிக்கின்ற கமலஹாசனை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
நடிகர் சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தொடர்ந்து பட்டியலின மக்களை,
நடிகர் சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தொடர்ந்து பட்டியலின மக்களை
இழிவுபடுத்தி செயல்படுத்த,
இழிவுபடுத்த செயல்படுத்த
கமலஹாசனை கண்டிக்கின்றோம், பார்ப்பனிய கைகூலி,
கமலஹாசனை கண்டிக்கின்றோம். பார்ப்பனிய கைகூலி.
கமலஹாசனை கண்டிக்கின்றோம், பார்ப்பனிய கைகூலி, சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம், பட்டியல் உங்களுக்கு என்ன தொக்கா?
கமலஹாசனை கண்டிக்கின்றோம். பார்ப்பனிய கைகூலி. சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம். பட்டியலின மக்கள் உங்களுக்கு என்ன தொக்கா?
பட்டியலின மக்கள், உங்களுக்கு என்ன தொக்கா?
பட்டியலின மக்கள், உங்களுக்கு என்ன தொக்கா?
தொடர்ந்து இழிவுபடுத்த,
தொடர்ந்து இழிவுபடுத்தும் பார்ப்பனிய கைகூலி கமலஹாசனை கண்டிக்கின்றோம்.
பார்ப்பனிய கைகூலி, கமலஹாசனை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஹாசனை கண்டிக்கின்றோம்.
கமலஹாசனை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், திரைப்படத்தின் வாயிலாக,
திரைப்படத்தின் வாயிலாக
பட்டியலின மக்களை, இஸ்லாமிய இளைஞர்களை,
பட்டியலின மக்களை, இஸ்லாமிய இளைஞர்களை
தீவிரவாதியாக சித்தரிக்கும், சிவகார்த்திகேயன் கமலஹாசனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், விடுதலை தமிழ் புலி கட்சிகள் கண்டிக்கின்றோம்.
தீவிரவாதியாக சித்தரிக்கும் சிவகார்த்திகேயன் கமலஹாசனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுதலை தமிழ் புலிகள் கட்சி கண்டிக்கின்றோம்.
அமைப்புகள் கண்டிக்கின்றோம்.
தமிழக அமைப்புகள் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திரைப்படத்தின் மூலமாக,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திரைப்படத்தின் மூலமாக
இந்துத்துவத்தின் ஆதரவாக கமலஹாசன் சிவகார்த்திகேயனை
கமலஹாசன் சிவகார்த்திகேயனை தொடர்ந்து இழிவுபடுத்தும்
தொடர்ந்து இழிவுபடுத்தும், திரைப்பட நடிகர்கள்,
திரைப்பட நடிகர்கள்
கமலஹாசன் சிவகார்த்திகேயனை விடுதலை தமிழ் புலி கட்சியின் சார்பாக கண்டிக்கின்றோம்.
சார்பாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பார்ப்பனிய கைகூலி,
பார்ப்பனிய கைகூலி.
இழிவுபடுத்திய கமல்ஹாசனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பார்ப்பனிய கைகூலி.
தலைவர்.
எல்லாம் ஒண்ணு ஏறுங்க. ஒருத்தர் சேர்ந்து ஏத்துக்கிறாங்க. எல்லாம் சேர்ந்து ஏற்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பார்ப்பனிய கைகூலி,
பார்ப்பனிய கைகூலி
சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம்.
சிவா கார்த்திகேயனை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பட்டியலின மக்களை இழிவுபடுத்தி சித்தரித்த கமலஹாசனை கண்டிக்கின்றோம்.
கமலஹாசனை கண்டிக்கின்றோம்.
திரைப்படத்தின் வாயிலாக பட்டியலின மக்களை இழிவுபடுத்திய கமலஹாசனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பட்டியலின மக்களை இழிவுபடுத்திய கமலஹாசனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பார்ப்பனிய கைகூலி
கமலஹாசனை கண்டிக்கின்றோம்.
கமலஹாசனை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பார்ப்பனிய கைகூலி சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம்.
பார்ப்பனிய கைகூலி சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம்.
பட்டியலின மக்கள் மீது
பட்டியலின மக்கள் மீது இழிவான கண்டிக்கின்றோம்.
இழிவான கருத்துக்களை இழிவான கருத்துக்களை திணிக்கின்ற நடிகர் கமல்ஹாசனை கண்டிக்கின்றோம்.
இழிவான கருத்துக்களை திணிக்கின்ற நடிகர் கமலஹாசனை கண்டிக்கின்றோம்.
தொடர்ந்து தமிழக மக்களை இழிவாக பார்க்கின்ற நடிகர் சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம்.
தொடர்ந்து சமூகத்தை மக்களை பார்க்கின்ற நடிகர் சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பார்ப்பனிய கைகூலி
பார்ப்பனிய கைகூலி
கமலஹாசனை கண்டிக்கின்றோம்.
கமலஹாசனை கண்டிக்கின்றோம்.
பட்டியலின மக்களை
பட்டியலின மக்களை
இழிவாக சித்தரித்து
இழிவாக சித்தரித்து
படம் எடுத்த கமலஹாசனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கமலஹாசனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பட்டியலின மக்கள் மீது
பட்டியலின மக்கள் மீது தவறான கருத்துக்களை
தவறான கருத்துக்களை திணிக்கின்ற கமலஹாசனை கருத்துக்களை கண்டிக்கின்றோம்.
திணிக்கின்ற கமலஹாசனை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பட்டியலின மக்கள் மீது
பட்டியலின மக்கள் மீது
இழிவான கருத்துக்களை திணிக்கின்ற கமலஹாசனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இழிவான கருத்துக்களை திணிக்கின்ற கமலஹாசனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நடிகர் சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நடிகர் சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தொடர்ந்து பட்டியலின மக்களை
தொடர்ந்து பட்டியலின மக்களை
இழிவுபடுத்தி செயல்படுத்த
இழிவுபடுத்த செயல்படுத்திய
கமலஹாசனை கண்டிக்கின்றோம்.
கமலஹாசனை கண்டிக்கின்றோம்.
பார்ப்பனிய கைகூலி
பார்ப்பனிய கைகூலி
கமலஹாசனை கண்டிக்கின்றோம்.
கமலஹாசனை கண்டிக்கின்றோம்.
பார்ப்பனிய கைகூலி.
பார்ப்பனிய கைகூலி.
சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம்.
சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம்.
பட்டியல் உங்களுக்கு என்ன தொக்கா?
பட்டியலின மக்கள். உங்களுக்கு என்ன தொக்கா?
பட்டியலின மக்கள்.
பட்டியலின மக்கள்.
உங்களுக்கு என்ன தொக்கா?
உங்களுக்கு என்ன தொக்கா?
தொடர்ந்து இழிவுபடுத்த.
தொடர்ந்து இழிவுபடுத்தும்.
பார்ப்பனிய கைகூலி.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திரைப்படத்தின் வாயிலாக.
திரைப்படத்தின் வாயிலாக.
பட்டியலின மக்களை.
பட்டியலின மக்களை.
இஸ்லாமிய இளைஞர்களை.
இஸ்லாமிய இளைஞர்களை.
தீவிரவாதியாக சித்தரிக்கும்.
தீவிரவாதியாக சித்தரிக்கும்.
சிவகார்த்திகேயன் கமலஹாசனை.
சிவகார்த்திகேயன் கமலஹாசனை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை தமிழ் புலி கட்சிகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை தமிழ் புலிகள் கட்சி கண்டிக்கின்றோம்.
அமைப்புகள் கண்டிக்கின்றோம்.
தமிழக அமைப்புகள் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திரைப்படத்தின் மூலமாக.
திரைப்படத்தின் மூலமாக.
இந்துத்துவத்தின் ஆதரவாக கமலஹாசன் சிவகார்த்திகேயனை
கமலஹாசன் சிவகார்த்திகேயனை தொடர்ந்து இழிவுபடுத்தும்.
தொடர்ந்து இழிவுபடுத்தும். திரைப்பட நடிகர்கள்.
திரைப்பட நடிகர்கள்.
கமலஹாசன் சிவகார்த்திகேயனை விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக கண்டிக்கின்றோம்.
சார்பாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இழிவுபடுத்திய கமல்ஹாசனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தலைவர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பார்ப்பனிய கைகூலி.
பார்ப்பனிய கைகூலி.
சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம்.
சிவகார்த்திகேயனை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.